Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ரவிச்சந்திரன் மனைவி ஷீலா நடித்த இருபத்தெட்டு தமிழ் படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மலையாள படங்களில் அதிகம் நடித்து பிரபலமானவர் நடிகை ஷீலா. இவர் படங்களில் நடிக்கும் பொழுது ரவிச்சந்திரனுடன் காதல் ஏற்பட்டு ரவிச்சந்திரன் ஷீலாவை திருமணம் செய்து கொண்டார். ஆனால் பின்னர் ஷீலாவை விவாகரத்து செய்துவிட்டார். இப்போது நாம் ஷீலா நடித்த தமிழ் படங்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் பாசம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் பணத்தோட்டம், வானம்பாடி, காட்டு மைனா, கற்பகம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் சித்ராங்கி, கருப்பு பணம், நானும் மனிதன்தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தில் காட்டு ராணி, இதயகமலம். இதயகமலம் படத்தில் ரவிச்சந்திரனுடன் ஷீலா நடித்திருந்தார். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் லாரி டிரைவர், வல்லவன் ஒருவன், கௌரி கல்யாணம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் பால் மணம், புதிய பூமி, சத்தியம் தவறாதே, மூன்றெழுத்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்பதில் ஓடும் நதி, பெண்ணை வாழவிடுங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் மஞ்சள் குங்குமம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் அம்மா அப்பா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் செந்தூர தேவி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் பம்பாய். ரெண்டாயிரத்தி ஐந்தில் சந்திரமுகி வீரண்ணா. இரண்டாயிரத்தி பதினொன்னில் சீனன். இரண்டாயிரத்தி பதினைந்தில் பாலக்காட்டு மாதவன். இரண்டாயிரத்தி பதினாறில் மறவன். ஆக இந்த இருபத்தி எட்டு படங்களும் மலையாள நடிகை ஷீலா நடித்த தமிழ் படங்களாகும். ரவிச்சந்திரனுடன் ஷீலா சில தமிழ் படங்களில் இணைந்து நடித்துள்ளார். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.